Hi viewers, எல்லாருக்கும் வணக்கம். இந்த கார் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம ஆட் போட்டிருந்தோம் நம்ம சேனலில். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் மூலயமா கோட்டையிலேருந்து இந்த கஸ்டமர் வந்து வாங்கியிருக்காங்க. இந்த காரோட டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா Maruthi Swift Z A ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனுக்கு. ஸோ அஞ்சு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் கோட் பண்ணியிருந்தோம். இன்றைக்கி இந்த கார் பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட் ப்ரைஸுக்கு பண்ணி கொடுத்துருக்கு லோன் ஃபெசிலிட்டியோட. ஸோ இது மட்டும் இல்லாமல் இன்னும் நம்மள்ட்ட நிறைய கார்ஸ் இருக்குது. ஸோ யூஸ்டு கார்ஸ் வேணுன்றவங்க நம்மளுடைய சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல நல்ல கார்ஸ்லாம் வந்துட்டு லோன் ஃபெசிலிட்டியோட ப்ரெசென்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வண்டி வேணுன்றவங்க நம்மளுடைய சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து நம்மளுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த கார் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ரொம்ப ஹாப்பியாக எடுத்துகிட்டு போகிறாரு. ஏன்னா ஒரு நல்ல விலைக்கு கொடுத்துருக்கோம். ஸோ இது போல் நல்ல நல்ல கார்களை வாங்குறதுக்கு நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங் வீடியோ.